நான் மண்பானை தொழில் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பத்து வயசுலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். இது வந்து மொடச்சூர் பகுதி நிறைய இங்கே குறைங்களாட்டு ஒரு பத்து ஐம்பது வீடு, முப்பது வீடு நாற்பது வீடு செஞ்சுட்டு இருந்ததுங்க. இப்போல்லாம் கொஞ்சம் மண் டிமாண்ட்னால இப்போ கொஞ்சம் செய்யறதுக்கு கம்மியாக இருக்காங்க. இந்த தொழில் செய்கிற அளவுக்கு மண் கிடைக்க மாட்டேங்குது. கரெக்டான மண் இருந்தால் மட்டும்தான் இந்த பானை கரெக்டாக வரும். இந்த மண் வந்துங்க ஒரு மண் இல்லை, நாலு அஞ்சு மண் வந்து பிக்சேடு பண்ணி தான் செய்யணுங்க. இந்த மூணு மண் போட்டுங்க காய வச்சு நல்லா கீழே ரோட்டில் கொட்டிங்க, தட்டி சலிச்சு கல் பூரா அக்கிட்ட எடுத்துருவோங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு வச்சிருவோங்க. அடுத்த நாள் என்ன பண்ணுவோம், நல்லா கீழே போட்டு நல்லா முதிச்சு விடணுங்க. முதிச்சா தாங்க நல்லா வந்து இந்த மண் வந்து நல்லா பிக்சேட் ஆகும். அதுக்கு மேலே தான் வந்துங்க மண்பானை செய்கிறத திருவியில் வச்சு அது மாதிரி ஒவ்வொரு பானையும் செய்கிறது. ஒரு ஒரு நாளைக்கு பத்து பானை செஞ்சு வைப்பாங்க. இப்போ குழம்பு செடி எடுத்துட்டிங்கன்னா சின்ன செடி எடுத்தால் எண்பது ரூபாய்ங்க. அது கொஞ்சம் பெருசாக எடுத்தால் நூற்றி இருபது ரூபா, அதுக்கு பெருசாக எடுத்தால் நூற்றம்பது. இந்த தொழிலை வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பது பேர் செஞ்சீங்க, இன்னைக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் செய்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. மழை காலத்துக்கு பாதிக்குங்க, வெய்ய காலத்துக்கு ஓரளவுக்கு இருக்கு. மழை இல்லாத இருக்கணும். நாங்கள் சூளை வைக்கும்போது அந்த அளவுக்கு மழை இல்லாத இருக்கணும். இந்த அன்னைக்கு மழை வந்துருச்சுன்னா ஒரு ரெண்டு மாசம் ஒரு மாசம் பாடு வெட்டதெல்லாம் கூட சூளையில் விட்டுருக்குறோம். ஐம்பதாயிரம் ரூபாய் பொருள் அளவுக்கு கூட விட்டுருக்கோம். மழை பெஞ்சு கரைஞ்சிருக்கு. அதெல்லாம் யாராவது அஞ்சு வருஷம் தான் செஞ்சுட்டு இருக்கோம்.